Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சோளம் அறுவடை பண்ணுறேன். வாங்க எப்படி இருந்துச்சுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி ஆர்வத்தில் கொஞ்சமாக தான் அறுவடை பண்ணினேன். ஒரு 5-6 சோளம் பக்கம் அறுவடை பண்ணேன். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்தோடனே போய் பார்த்தா எல்லாமே பறிக்கிற ஸ்டேஜ்லேயே இருந்துச்சு. எல்லாத்தையும் பறிச்சாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பார்க்கலாமா? பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது சோளம். சோளத்தில் வந்து அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் வந்து கொஞ்சம் லைட்டாக இந்த கலரில் மாறி இருக்கணும். கிளி பச்சை கலரில், அதாவது கொஞ்சம் வெளிர் நிறத்துக்கு மாறும்போது பறிச்சிங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் ரொம்ப காய விட்டிங்கன்னா ரொம்ப முத்தி போயிடும். இந்த ஸ்டேஜில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நிறையவே கொஞ்சம் பிஞ்சாகவே இருந்தது நான் பறித்தது. எங்கள் வீட்டில் 2 குட்டீஸ் இருக்காங்க, அவங்களுக்கு பிஞ்சாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் பறிச்சிட்டேன். பார்த்திங்களா, நல்லா பார்க்குறதுக்கு மேலே பச்சை கலராகவே இருந்தாலுமே இன்னும் உள்ளே நல்லா முத்தி இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பாதி மடல் வந்து இல்லாமல் இருக்குது. நிறைய கருத்தில் வந்து மேலே மடல் ஃபுல்லாக மூடாமல் மேலே பாதி சோளம் தெரிகிற மாதிரி தான் இருந்துச்சு. அது வழியாக எறும்பு வந்துட்டு போச்சு. இதான் நான் ஃபஸ்ட்டு அறுவடை பண்ணது இன்றைக்கி. பார்த்திங்களா எப்படி இருக்குன்ட்டு பிரிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் கொஞ்சம் அவரைக்காலாம் இருந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சுட்டு வந்துடலாம். பார்த்திங்களா இந்த செடியில் வந்து இதுதான் ஃபஸ்ட்டு அறுவடை. அவரைக்காய் மட்டும் நான் அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டு வச்சுட்டே இருப்பேன். அப்போ தான் நமக்கு தொடர்ந்து அவரைக்காய் கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த பேட்ச் காய்ச்சிட்டே இருக்கும்போது அடுத்த பேட்சுக்கு விதை போட்டு விட்ருவேன். இது பூ வைக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அடுத்த பேட்ச் போடும்போது இது முடியும் போது அது நமக்கு பூ இருக்கும். அப்போ நமக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போ அது காய்ச்சி முடிக்கும் போது இது நமக்கு திரும்பவும் பூ வச்சு காய்க்கும். பார்த்திங்களா, நல்லா அவரைக்காய் பிஞ்சாவே பறிச்சிருவேன். எல்லாத்தையும் பறிச்சுட்டு பார்க்கலாம். எந்த ஒரு பூச்சி மருந்தும் நஞ்சும் இல்லாத ஃப்ரெஷ்ஷான காய். நம்ம எத்தனை ஆயிரம் கொடுத்தாலும் நமக்கு இவ்வளோ ஃப்ரெஷ்ஷான காய் நமக்கு கண்டிப்பாக கிடைக்காது. யார் யாரெல்லாம் கார்டனிங் பண்ணுறீங்க, யார் யாரெல்லாம் இந்த மாதிரி சோளம், அவரைக்காய், வெண்டைக்காய், தக்காளி அந்த மாதிரி நிறைய நாங்கள்லாம் எங்கள் வீட்டில் பயிர் பண்ணி சாப்பிட்றோம் அப்படின்றவங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ரெட் கலர் ஹார்ட் போட்டு மீ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புங்க. பார்க்கலாம் எத்தனை பேர் விவசாயம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது பழைய செடி. அப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்கலாம். பச்சை மிளகாயில் வந்து இலை சுருட்டல் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. ஆனாலும் நமக்கு காய்கள் கொடுத்துட்டு தான் இருக்குது.
நானும் அதை கண்ட்ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டு உடச்சி உடச்சி விட்டுட்டேன். உடச்சி விட்ட பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா தழைஞ்சு வந்திருக்கு. பார்த்திங்களா, ஒரு பிளேட் நிறைய நமக்கு அவரைக்காய், அப்புறம் கொஞ்சமாக பச்சை மிளகா, இவ்வளோ சோளம் கிடச்சிருக்கு நமக்கு. சோளம் எல்லாமே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. நான் ரொம்ப நெருக்கமாக போட்டு விட்டுட்டேன். இருந்தாலுமே நமக்கு சோளம் நல்லதாக வந்திருக்கு. பார்த்திங்களா, இந்த இடத்துல எறும்பு சாப்பிட்ருக்கு. இவ்வளோ நெருக்கமாக போட்டு இந்த அளவுக்கு மணி பிடிக்குமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த முத்துக்கள் பிடிக்காது, தாண்டு மணி மாதிரி பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் பரவாயில்ல, அதை சாப்பிட்ட ஆர்வம் தாங்காமல் அன்றைக்கு மதியம் ஒரு 3 மணி போலவே திரும்பவும் போய் பறிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஈவினிங்காக பசங்க வரும்போது சாப்பிட்றதுக்கு, ஸ்கூல்லேருந்து வரும்போது நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் குட்டி பையனும் போய் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், இப்போ போயிட்டு எவ்வளோ சோளம் பறிச்சுட்டு வரேன்ட்டு எல்லாத்தையும் உங்களுக்கு உரித்து காமிக்கிறேன். பறிக்கும் போதே ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. மேலே அந்த முடி காஞ்சிருக்கிறது அது கூட அடையாளமாக வச்சு பறிக்கலாம். அந்த முடி லைட்டாக காஞ்சிருந்தால் போதும், நல்லா பறிக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் மட்டும் ஆர்வத்தில் செடியோடு ஒடிச்சு எடுத்துட்டேன். நான் பண்ண மிஸ்டேக்னால நிறைய சோளம் வந்து குட்டி குட்டியாக இருந்துச்சு. நான் அதை உங்களுக்கு உரிச்சிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அது நான் பண்ண மிஸ்டேக் நீங்களும் பண்ணாதீங்க. எப்போவுமே ஒரு ஒரு விதைக்கும் நடுவில் ஒரு ஜான் அளவுக்கு பாருங்கள், இதுதான் ஒரு சோளமே. ஒரு ஜான் அளவுக்கு இடம் வெளி வச்சு வச்சிங்கன்னா இந்த மாதிரி குட்டியாக சோளம் வராது. பாருங்கள் எவ்வளோ குட்டி சோளம் இருக்குன்ட்டு. கேப் அதிகமாக வைக்கும்போது இந்த மாதிரி நமக்கு பெரிய சோளமாகவும் நல்லா மணி பிடிச்சும் வரும். பாருங்கள், எங்கள் வீட்டு குட்டியை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்குது, அதுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம வீடியோவை, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.